அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை நினைத்து கேட்டது கிடைக்க செவ்வாய்க்கிழமையில 108 முறை சொன்னால் போதுங்க, முருகப்பெருமானுடைய அருள் கட்டாயம் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த வழிபாடை உங்க வீட்டுல நீங்க மனதார நினைத்து முருகப்பெருமானை உங்க பூஜை அறையில வந்து இந்த வழிபாடு செய்யுங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்ம முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில நம்ம வழிபாடு செய்தோம்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பலனுங்க. அதை விட இரட்டிப்பு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை நீங்க மனதார உங்க பூஜை அறையில உட்கார்ந்து மட்டும் நீங்க வேண்டிக்கோங்க. இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோ பதிவை பார்த்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம், அதே போல அவங்க அந்த வழிபாடுகளை செய்யணும். இப்போ சில பேர்லாம் நம்ம எந்தெந்த விஷயத்திற்கு குளிக்காம பூஜைகள் செய்யலாம் அப்படின்றது ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. ஆனா ஒரு சில மந்திரங்களை உச்சரிச்சு நம்ம வீட்டுல நம்ம வழிபாடு செய்யல அதை சரியான முறையில இப்படிதான் செய்யணும்னா நம்ம இப்படிதாங்க செஞ்சு ஆகணும். இப்போ ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு வழிபாடையும் பாத்தீங்கன்னா அவசர அவசரமா பண்ணிடுவாங்க. ஒரு பரபரப்பா பாத்தீங்கன்னா வழிபாடுகள் செய்வாங்க. என்னைக்குமே எந்த ஒரு அபிஷேக வழிபாடுமே பாத்தீங்கன்னா நிதானமா பொறுமையா கடைபிடித்து நம்ம வீட்டு பூஜை அறையில செய்யணுங்க. இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வெளியில போறதுனால நம்ம டக்குன்னு ஒரு தீபத்தை ஏத்துவாங்க, கட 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 கடன்னு உச்சரிப்பாங்க. கடகடன்னு உச்சரிச்சு வழிபாடு செய்துட்டு அவசர அவசரமா போவாங்க. எதையுமே நம்ம பொறுமையா நிதானமா நிறுத்தி நிதானமா சொல்லிதாங்க வழிபாடு செய்யணும். அதனால நம்ம எந்த ஒரு வழிபாடையும் மன திருப்தியோட செய்யணுங்க. இப்ப கோயிலுக்கு போய் வழிபாடு செய்தாலும் சரி, நம்ம வீட்டுல வழிபாடு செய்தாலும் சரி, நம்ம வேண்டிய விஷயங்கள் கோயில்லையும் சரி வீட்லயும் சரிங்க நிறைவேறலைன்னா நம்ம ஒரு மன திருப்தி ஒரு மன அமைதியோட அவங்கள சரணாகதி அடைந்து உள்ளன்போட வேண்டுங்க. ஏன்னா நம்ம நிதானமும் பதட்டம் இல்லாம வழிபாடு செய்யறது தான் நம்மளுக்கு எப்பொழுதுமே உண்மையான பக்தியோட வாசலுக்கு நம்மள அழைத்துட்டு போகுங்க. எப்போதுமே பொறுமை இல்லாம இப்போ ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் வாசிக்கும் போது நானே பார்த்திருக்கேன், கோயில்ல கட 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 கடன்னு வாசிப்பாங்க. அதை நிறுத்தி நிதானமா வாசிக்கிறது கொஞ்சம் கடினம் தான், அது பெருசா இருக்கிறனால. அதனால ஒரு முறை வாசிச்சாலும் அதை நம்ம ரொம்ப தெளிவா வாசிக்கணுங்க. அதனால தெய்வத்திட்ட நீங்க வழிபாடு செய்யல மனதார அமர்ந்து தீபத்தை ஏற்றி அதை 5 நிமிஷம் பாருங்க. உத்து நோக்கி பார்த்து உங்களுடைய வேண்டுதெல்லாம் அந்த தீப ஒளியில வைங்க. நான் இப்ப ஸ்கிரீன்ல இந்த மந்திரம் கொடுக்குறேங்க. இது ரொம்ப ரொம்ப சுலபமானதுதான். இதை 108 முறை நீங்க அந்த தீபத்தை பார்த்துட்டே சொல்லுங்க. ஏன்னா ஏற்கனவே வேண்டிருங்க, அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமும் நீங்க ஒரு முறை மனதார பிரார்த்தனை செய்யுங்க. ஒரு முறை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்க எவ்வளோ நாள்ல இந்த விஷயம் நடக்கணும். இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு அடுத்த வாரத்திலேயே இதெல்லாம் நடந்துடணும், நீ தான் உன்னையே தான் நம்பி இருக்கேன், உன்னையே சரணாகதி அடைஞ்சிருக்கேன் முருகா, எனக்கு எது எப்ப நடக்கணும்ன்றது உனக்கு தெரியும், எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு வேண்டுதல் வைப்பாங்க. அதே போல நீங்களும் நம்பிக்கையோட வச்சு 108 முறை மட்டும் நீங்க சொல்லி ஒரு வேண்டுதலை வைங்க. அந்த செவ்வாய்க்கிழமை வச்சீங்கன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமைக்குள்ள கட்டாயமா நிறைவேறுங்க. பல பக்தர்கள் வாழ்க்கையில நிகழ்ந்த அற்புதம் இதை இன்னைக்கு நம்ம உங்களுக்கு இந்த வீடியோ பதிவுல சொல்லியிருக்கோம். நீங்களும் முருகப்பெருமான்கிட்ட உங்க வேண்டுதலை செவ்வாய்க்கிழமையில வைத்து முருகப்பெருமானுடைய அருளை நீங்க பெறணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.